ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது இருபத்தி நான்காவது ஸ்லோகம். சமதுக்கஹ சுகஸ்வஸ்தஹ சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹ துல்லியப்ரியா பிரியோ தீரஸ் துல்லியநிந்தாத்மசம்ஸ்துதிஹ. சமதுக்கஹ சுகஸ்வஸ்தஹ சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹ துல்லியப்ரியா பிரியோ தீரஹ துல்லியநிந்தாத்மசம்ஸ்துதிஹ. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இப்போ அவனுடைய பழக்க நடத்தைகள் எத்தகையது அப்படின்னு கேட்டதுனால முதல்ல ஒரு ஸ்லோகத்தில் சொன்னார், எந்த பட்சத்தையும் சாராதவனை போல நடுநடமையில் இருந்துட்டு எந்த குணங்களாலும் அசைக்கப்படுவதில்லையோ அது ஒரு முயற்சின்னு சொன்னார். அடுத்தது இந்த ஸ்லோகத்தில் சமதுக்கஹா சுகஹா, எவன் துன்பத்திலும் இன்பத்திலும் சமமான மனநிலையை கொண்டிருக்கிறானோ, ஸ்வஸ்தஹா தன்னிடத்திலேயே நிலைத்தவனாகோ, எது வேற எங்கே இருக்கிறது அப்படி வேடிக்கை பார்க்கறது அதுபோல இல்லாதவனோ, சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹா எல்லாவற்றிலும், அதாவது ஓடு கல் பொண்ணு பொருள் இது எல்லாத்துலேயும் ரொம்ப ஈடுபாடு இல்லை, அது எல்லாத்தையும் சமமாக தான் இருக்குது. அதாவது ஒரு கையில் இருக்கிற காசாக இருந்தாலும் அது சாதாரண காகிதமாக இருந்தாலும் இல்லை பொண்ணாக இருந்தாலும் பொ பொன் தங்கமாக இருந்தாலும் சாதாரணமான ஒரு வேற ஒரு உலோகத்தால் ஆன ஒரு சாமானாக இருந்தாலும் அதற்கு என்ன இல்லை, ஒரு ஒரு விதமான முக்கியத்துவம் இல்லை. சாதாரண ஓடு எப்படியோ சாதாரண பேப்பர் எப்படியோ அதுபோல தான் பணமும். சாதாரணமான ஒரு உலோகத்தால் ஆன ஒரு பொருள் எப்படியோ அதுபோல தான் தங்கத்தினால் ஆன பொருளும். அது ரெண்டுத்துக்கும் என்ன சம லோஷ்டாஸ்ம காஞ்சனஹ, அதாவது க பொன் பொருள் அதில் எப்படி ஈடுபாடு இருக்கோ அதுபோல தான் அந்த பேப்பரு காகிதம் உபயோகம் இல்லாததாக இருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான் அவனுக்கு, அதில் எந்த ஈடுபாடும் இல்லை. சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹா, ஓடு கல் பொன் பொருள் இவற்றை சமமாக பாவிக்க வேண்டும், இதிலும் ஈடுபாடு இல்லை. துல்லிய பிரியாகா பிரியஹா, அதாவது விருப்பு வெறுப்பு இரண்டையும் ஒன்று போலவே கருதுபவன். அதாவது தனக்கு விருப்பமான சிலைகளை சில செயல்கள் செய்தாலும் இல்லை தனக்கு பிடிக்காத வேலையை செய்தாலும் அதில் எதையும் தன்னோட கருத்தை சொல்கிறதில்லை, தன்னோட கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. எது நடக்கிறதோ அது பரவாயில்ல, சரியாக தான் நடக்கிறது. எது சரியாக நடக்கலையோ பரவாயில்ல, அது அப்படி தான் நடக்கும், அதில் நம்மளோட முயற்சி அங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு அதை எப்படி ஏதாவது விருப்பையும் வெறுப்பையும் ஒன்றாக கருதுகிறானோ தீரகா, தீரகன் பெருமாளே அவனுக்கு சொல்கிறார் தீரகா அப்படின்னு யார் கேட்டால் திடசித்தம் உடையவனோ, திடமான சித்தம், இதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லை, பொன் பொருளுக்கும் பாகுபாடு இல்லை, விருப்பு வெறுப்புக்கும் பாகுபாடு இல்லை, அத்தகையவன் திடசித்தன். தீர தீரகா அப்படின்னு கூப்பிட்டுட்டு துல்லிய நிந்தாத்ம சம்ஸ்துதிகி, தன்னை இகழ்ந்தாலும் தன்னை புகழ்ந்தாலும் ஒன்றாக கொண்டவனோ. துல்லியா நிந்த ஆத்ம சம்ஸ்துதி, நிந்தை என்ற சொன்னால் கோவிச்சுக்கிறது, அப்புறம் சம்ஸ்துதின்னு சொன்னால் புகழ்ந்து பேசுறது, அது ரெண்டுத்தையும் துல்லியம் ஒன்று போலவே நிறுத்திக்கிறான். ஏதோ அவளுக்கு தோன்றதை நம்மளை பார்த்து கொண்டாடிட்டு போகிறா, இவாளுக்கு ஏதோ தோன்றதை நம்மளை பார்த்து திட்டிட்டு போகிறா, அதனால் ரெண்டும் பரவாயில்ல, தி திட்டினாலும் ஒன்றும் நம்மளுக்கு காய்ச்சி தொங்க போகிறதில்ல, சந்தோஷமாக சொல்கிறா நம்மளை கொண்டாடிக்கிறா, அதுவும் நம்மளுக்கு ஒன்றும் காய்ச்சி தொங்க போகிறதில்ல. அதனால் ரெண்டுமே ஒன்று தான். அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டாம், இதற்கு எந்த விதமான முக்கியத்துவம் அளிப்பதற்கு அவசியமில்லை என்கின்ற பழக்கம். அதுபோல் ஒரு பழக்க நடத்தை, பழக்க நடத்தைன்னு என்ன, பிஹேவியர். அதுபோல் அவனுடைய நடத்தை எத்தகையது அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட உடனே இப்படி சொல்கிறார், இதுபோல் இருப்பான், எதையும் சேர்ந்துக்க மாட்டான், பாரபட்சம் இல்லாமல் இருப்பான், எந்த குணத்துக்கும் ஒரு பட்சத்தில் இருக்க மாட்டான். அப்புறம் குணம் துல்லிய நிந்தா ஆத்ம சம்ஸ்துதி, அதாவது இகழ்வதையும் புகழ்வதையும் ஒன்று போல கருதுவான். பொன் பொருள் சாதாரணமாக காகிதம் அப்படின்றதாலும் பணமாக இருந்தாலும் காகிதமாக இருந்தாலும் ரெண்டு ஒன்று தான். ஆபரணங்கள் தங்கத்தினால் செய்திருந்தாலும் இன்ன பிற உலோகங்களால் செய்திருந்தாலும் இரண்டிற்கும் எந்த மாற்றும் இல்லை, எந்த முக்கியத்துவம் இல்லை என்பது போலவும் துன்பத்திலும் இன்பத்திலும் ஒன்று போல மனம் கொண்டிருக்கிறானோ அவனும் இந்த கேள் கேட்டுறார். என்ன மூன்று விதமான குணங்களுக்கு இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கும்னு கேட்டான் இல்லையா? அதில் முதலுக்கு ஒன்று சொல்லியாச்சு, இது ரெண்டாவதுக்கும் சொல்லிட்டு தீரகா அத்தகைய திடசித்தவன் உடையவன் என்ற எல்லாவற்றையும் இரு இரண்டும் துன்பம் இன்பம், புகழ், அப்புறம் என்ன புகழ் குறைவானது, இகழ்வது, அப்புறம் விருப்பு வெறுப்பு எல்லாவற்றையும் ஒன்றாக கருதுபவனோ அவன் தீரன் திடசொத்தமுடையவன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன அடுத்தது சொல்லித்தராருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.